வேலை போயிட்டா
ஃபாக்னா உங்க ஃபிளைட் மட்டும் தான் ஃபாக்கா? உங்க ஃபிளைட் மட்டும் தான் ஃபாக்கா? எமிரேட்ஸ்
எல்லா ஃப்ளைட்டுக்கும்
எந்த பிளேட்டும் போகலையா?
போயிட்டு இருக்கேன், எமிரேட்ஸ் போயிட்டு இருக்கேன்.
ஒயிட் பாடி மட்டும் தான் போகுது.
என்னோட ஃப்ரெண்டு
சின்ன வண்டி எதுவும் போல.
சின்ன வண்டிங்களா?
சார். சும்மா அந்த கதையெல்லாம் அளக்காதீங்க சார்.
நாங்கள் கேட்டுகிட்டு தான் சார் இருக்கோம். ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். எல்லா ஃப்ளைட்டும் வருது சார்.
ஏன்னா நீங்க சொன்ன உடனே நாங்களும் விசாரிக்க ஆரம்பிச்சிட்டோம் எந்த அளவுக்கு இது உண்மைன்னு.
கேட்டு பாருங்க, அங்க கேட்டு பாருங்க. எமிரேட்ஸ் ஃப்ளைட்டு
எங்களுக்கு நாளைக்கு டியூட்டிக்கு போகலன்னா வேலை போயிடுச்சுன்னா நாங்கள் என்ன பண்ண பண்ணலாம்? அதுக்கு பண்ணுங்க.
துபாயில் பாக்குறது நம்ம தான் சார்
மார்னிங் 6
இதே
இல்லை இல்லை, இது it's not a proper answer.
sir. உங்க ஊர்ல நீங்க போற ஊர்ல பாக்க அது எமிரேட்ஸ்
ஏன் மற்ற பிளேட் வருது இல்லைங்க?
ஆக்சுவலி 9:45 நாங்கள் இது வரைக்கும் ஷெட்யூல் போடல.
தான் இருக்கும். அது ஒயிட் பாடி பெரிய வண்டி தான் இருக்கும், சின்ன வண்டி இருக்கும்.
ஏன் சின்ன வண்டி? அது பெரிய
சின்ன வண்டி சின்ன வண்டி ஸ்லிப் ஆகி போச்சு சார்.
9:45 தான் அதே ஷெட்யூல் போடல. போர்டிங் ஓப்பன் அங்கே பிரச்சனை பண்ணதால போர்டிங் ஓப்பன் விட சொல்லியிருக்காங்க.
தெரிஞ்சு நீங்க பேசுறீங்க.
அவ்வளோதான்.
சரி, அப்புறம் 8:15 நீங்க 8.
எந்த பதிலும் இல்லை.
அப்புறம் எதுக்கு சார் 8:15 எதுக்கு சார் சொன்னீங்க சார்?
கரெக்டான டைம் சொல்லுங்க.
ஒரு நிமிஷம்
லாஸ்ட் மூமெண்ட் இறக்கி விட்டு வந்ததுனால இன்னொரு 45 மினிட்ஸ் டிலே.
சார்.
1 ஹவர் எமிரேட்ஸ்ல 1 ஹவர் லேட் ஆயிடுச்சுன்னா ஒன் வே டிக்கெட் ஃப்ரீ.
நீங்கள் தான் மதியம் சொன்னீங்க 8:15 நீங்கள்.
ஆமாம் ஆமாம் சார்,
இப்போ மணி 9:10 நீங்கள்
உங்களால் கொடுக்க முடியுமா அப்படி?
பேசஞ்சருக்கு உடம்பு முடியாமல் போய் திரும்பி ரிட்டர்ன் போய் இறக்கி விட்டு வராரு sir.
sir. Sir right sir, I agree sir,
சரிங்க.
ah சார், 9:30க்கு 9:30ல 9:45 ஃப்ளைட் லேண்ட் ஆகுது.
but கரெக்டான டைமிங் சொல்லுங்கள் சார்.
ஏன்னா இதில் பாருங்க, நெட்டில் பாருங்க, உங்க நெட்டில் பாருங்க.
சார் இந்த நைட் சார் இதே மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து சார் நாங்கள் அங்கே இருங்க, ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் சார்.
நான்
அங்கே கேட்டதுக்கு இங்கே ஃபார்வர்ட் பண்ணாங்க, இங்கே ஃபார்வர்டு திரும்ப மேலே போய் உட்காந்துருப்போம்.
இங்கே ஓவர் பண்ணாங்க. இங்கே ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்
ஏன்னா நாளைக்கு இதில் எத்தனை பேசஞ்சர் நாளைக்கு காலைல 7 மணிக்கு 6 மணிக்கு டியூட்டிக்கு போக வேண்டிய ஆளுங்க இருக்காங்க
இன்னைக்கு இல்லை சார், 9:45ங்களா? இன்னைக்கு 9:45ங்களா?
ஒரே ஒரு நிமிஷம். யார் யார்கிட்ட நெட் இருக்கோ அதை ஓப்பன் பண்ணுங்க. நான் ஃப்ளைட் உங்களுக்கு காட்டுறேன், லைவ் ஃப்ளைட் காட்டுறேன்.
சரி சரிங்க சார். சரி, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார்.
துபாயிலேருந்து வர ஃப்ளைட்டை நான் காட்டுறேன்.
சார் ஒரே நிமிஷம் சார். இன்னைக்கு 9:45ங்களா நைட்டு?
இப்போதான் சார், இப்போ 9:45 சார்.
சரிங்க சார்.
நெட் ஓப்பன் பண்ணி பாருங்க, நீங்களே உங்க கண்ணால் பார்க்கலாம்.
சரிங்க. இன்னைக்கு 9:45 தாங்களா?
ஃப்ளைட் ரேடர் போட்டு பாருங்க.
இது ஓப்பன் கவுண்டர் ஓப்பன் பண்ணவே இல்லை.
எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகுங்க கவுண்டர்?
இப்போ கவுண்டர் ஓடி இருக்குப்பா, கவுண்டர்
9:45 சொல்றீங்க, கவுண்டர் ஓப்பன் பண்ணவே இல்லை.
சார் சார் சார்
யாரும் ஒரு
ஓடி இருக்குப்பா. அதுவும் அனௌன்ஸ் பண்ண பிறகு தான் உள்ள வந்தீங்க.
sir sir அங்கேருந்து அங்கே வந்து கேட்டதா இங்கே ஃபார்வர்டு பண்ண, இங்கே ஃபார்வர்டு அங்கே ஃபார்வர்டு பண்ண, திரும்ப மேலே போய் உட்காந்துருப்போம்னா அப்போ யார்கிட்ட போய் கேட்போம்
ஒரு இன்ஃபர்மேஷனும் இல்லை, நாங்களா உள்ள வந்திருக்கோம்.
சார் ஷெட்யூல் டிஸ்பிளேல போடுங்க சார்.
யார் எங்களை பார்க்க சொல்றாங்க? லைவ் அதில் பாருங்க.
சார்? ஷெட்யூல்
ஷெட்யூல் டிஸ்ப்ளே பண்ணுங்க சார்.
ஷெட்யூல் டிஸ்பிளே தான் அது அதில் பாருங்க.
ஷெட்யூல் அந்த மெயின் டிஸ்பிளே பண்ணுங்க, மெயின் டிஸ்பிளே பண்ணுங்க.
இல்ல இங்கே வேணா சார் டிஸ்ப்ளே பண்ணுங்க சார். மெயின் டிஸ்ப்ளே எங்க சார் காட்டுங்க சார்.
எங்க பாருங்க, ஆன் டைம் தான் போட்டுங்க, டைமிங் போடல
ஆன் டைம் போடல சார் இது வரையிலும்.
துபாய் என்ன டைம் போட்டுருக்கு பாருங்க.
சார், டைமிங் போடல சார், ஆன் டைம் தான் சார் போட்டிருக்கீங்க. ப்ளீஸ்
சார் எஸ்டிமேட்டட் டைம் அங்கே போட்டுருக்கு பாருங்க.
அப்பா ஆல்ரெடி நீங்க எக்ஸ்கியூஸ் மீ, ஆக்சுவல் டைமிங் என்ன? 2:05க்கு நீங்க ஃப்ளைட் எடுத்தாகணும். இப்போ டைமிங் என்ன
பனி பெய்யறதுக்கு 25 எப்படி சார் எடுப்பாங்க? ஃப்ளைட் வரணும் இல்லை சார் அங்கேருந்து.
சார்?
பனி பெய்யதான் சார் மழை பெஞ்சது, பனி பெய்யுது.
எல்லாரும் மழை பெய்யுது சார், எல்லாம் மழை பெய்யுது.
இருங்க, ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் 1 ஹவர் லேட்டாக டிக்கெட் ஃப்ரீயாக தரேன்.
உங்க ஃபிளைட்டுக்கு மட்டும் தான் சார் அப்படியா?
நீங்கள் ஒரு டிக்கெட் ஃப்ரீயாக கொடுப்பீங்களா? நீங்கள் சொல்றீங்களா?
அது வந்து ஃப்ளைட் வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
நீங்கள் ஏர் இந்தியா
சார்
1 ஹவர்
எக்ஸ்பிரஸ் எமிரேட்ஸ் 1 ஹவர் லேட்டாக டிக்கெட் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
எமிரேட்ஸ் சொல்றீங்க 1 ஹவர் லேட் ஆயிடுச்சுன்னா ஒன் வே டிக்கெட் ஃப்ரீ உங்களுக்கு.
நாங்கள் 8 ஹவர் ஃப்ரீயாக உட்காந்துருக்கோம்.
நம்ம எம்பசி இல்லை, துபாயில் நம்ம எம்பசி இருக்குல்ல, நம்ம எம்பசி இருக்குல்ல, அங்கே போய் இதெல்லாம் சொல்லி ஃபைட்
டிக்கெட் ஃப்ரீயாக நீங்கள் கொடுப்பீங்களா? நீங்கள்
ஏங்க இங்கேயே ஒண்ணும் முடியாது, எம்பசில போய் என்னங்க பேசுறது?
பண்ணுங்க. இங்கே ஒன்றும் பண்ண முடியாது சார், இங்கே நான் ஒன்றும் பண்ண முடியாது சார்.
ஏங்க இங்கேயே ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிறீங்க, எம்பசில போய் பேசுவோமாங்க?
காலையிலேருந்து உட்காந்துருக்கோம், காலையிலேருந்து இது வந்து நம்ம எம்பசி தான் அரேஞ்ச்மெண்ட் கூட கிடையாது.
காலையில இருந்து நின்றுட்டு இருக்கோங்க. என்ன இன்னைக்கு நைட் டியூட்டி போறவங்க எத்தனை பேர்? நைட் டியூட்டி நாளைக்கு காலை 7 மணிக்கு நானும் டியூட்டிக்கு போக வேண்டிய ஆளுங்க
நம்ம எம்பசி தான் கேட்கணும் சார். கேட்டால் தான் பண்ணணும். நாங்கள் கேட்ட ஒன்றும் இல்லை சார். நாங்கள் உங்கள் மாதிரி தொழிலாளி தான் சார். நீங்கள் அங்கே எப்படி அது தொழிலாளி, நாங்கள் என்ன பண்ண முடியும்?
சார். நீங்க ப்ராப்பரா இன்டிமேஷன் மதியமே கொடுத்துருந்தீங்கன்னு வச்சுங்களேன், இதால நான் ஃபிளைட் அரேஞ்ச் பண்ணுங்க.
நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு அவசியம்.
இதே கேரளா.